Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்துட்டு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் கார்லிக் சிக்கன் கடாய் ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வீட்டிலையே. ஃபஸ்ட்டு ½ கேஜி சிக்கன் எடுத்து 1.5 டீஸ்பூன் சால்ட்டு, இஞ்சி பூண்டு வந்துட்டு கொர கொரன்னு அரைச்சி போட்டிருக்கேன், ரொம்ப நைஸாக வேண்டாம். கொஞ்சோண்டு சோயா சாஸ் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சில்லி சாஸ், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா சிக்கனை வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு ஒரு 1/2 அன் ஹவர் கிட்ட ஊறுற மாதிரி ஃப்ரீசரில் தூக்கி வச்சுருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தூக்கி ஃப்ரீசரில் வச்சுருவோம். நைட்டு ஒரு 9 மணிக்கு வந்துட்டு பசங்க கேட்டதுனால ஃப்ரெஷ்ஷாகவே சிக்கன் கிடச்சிது. ஸோ போய் வாங்கிட்டு வந்திருந்தேன். 3 வெங்காயம் 3 தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கடாயில் எண்ணெயும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பட்டரும் சேர்த்துட்டேன். சூடானதுக்கப்புறமா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே சேர்க்கலாம். நம்ம வந்துட்டு எந்த கலப்படமும் இல்லாமல் செய்கிறதுனால டேஸ்ட் வைஸ் ரொம்பவே குட்டாகவும் இருக்கும். பசங்களுக்கு வந்துட்டு ஹெல்த்தியானதும் கூட. ஏலக்காய் மட்டும் 2 சேர்த்துக்கோங்க. லைட்டாக உடச்சி விட்டு சேர்த்துக்கோங்க, முழுசாக சேர்க்காம. அதோடய ஃப்ளேவரே அந்த கிரேவிக்கு வந்துட்டு ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா முந்திரி பருப்பு உடச்சி சேர்த்துருக்கேன். முந்திரி பருப்பு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகட்டும். இதுக்கு நடுவில் பூண்டு நம்ம அரைச்சது இல்லாமல் ஒரு பெரிய சைஸ் பூண்டு 2லேருந்து 3 பூண்டு கிட்ட முழுசு முழுசாக உரித்து வச்சுருக்கேன். இதை வந்துட்டு நம்ம வெண்ணெயிலேயே போட்டு அந்த இது பண்ணும்போது நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும், கேஷ்யூவோட டேஸ்ட் மாதிரியே இருக்கும். நீங்கள் சிம்பிளாக கூட பூண்டு சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஸோ பூண்டு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். இப்போது நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா வெங்காயத்தை அரைச்சி வச்சுருக்கேன். வதக்காமல் பச்சையாகவே 3 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி அரைச்சி வச்சுருக்கேன். வெங்காய பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நமக்கு வந்துட்டு வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி போட்டாலும் நல்லாயிருக்கும். ஆனால் அந்த ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்லே அந்த கிரேவி வந்துட்டு கொஞ்சம் கிரேவியாக இருக்கணும் அப்படின்றதுனால நான் இன்றைக்கி எல்லாமே அரைச்சி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும், அந்த பச்சை வாசனை போகணும். இப்போது சிக்கனுக்கு போட்டோம் இல்லையா இஞ்சி பூண்டு கொர கொரன்னு, அதுலேயே கொஞ்சம் எடுத்து வச்சு இப்போது சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். அதுக்கப்புறமா டொமேட்டோ பியூரி சேர்த்துக்கலாம். அதுவும் ஃப்ரெஷ்ஷாகவே அரைச்சி வச்சுருக்கேன். 3 பெரிய சைஸ் தக்காளி. இப்போது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு இந்த வெங்காயம் தக்காளி வதங்கணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் மசாலா சேர்த்துட்டோம் அப்படின்னா 1/2 அன் ஹவரில் பண்ணிடலாம். ஏன்னா நமக்கு கட் பண்ணுற வேலைலாம் இல்லை, ரஃப்பாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு ஒரு பக்கம், அடுத்து வெங்காயம், அடுத்து தக்காளி தனித்தனியாக அரைச்சி வச்சோம் அப்படின்னா சிக்கனை மேரினேட் பண்ணி ஊற வச்சுட்டு ஒரு பக்கம் கிரேவி செட் பண்ணலாம். இதே டைப்பில் நீங்கள் வந்துட்டு வெஜ்ஜும் செய்யலாம். இப்போது 1லேருந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். ஏற்கனவே சிக்கனுக்கும் சேர்த்துருக்கோம். ஸோ உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா உப்பு கரிச்சிரும். நம்ம வந்துட்டு இதே கிரேவியில் மஷ்ரூம், காலிஃப்ளவர் எல்லாமே செய்யலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நமக்கு வந்துட்டு சிக்கன் தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். ஸோ நான் சிக்கனில் ட்ரை பண்ணேன், ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு.
சிக்கன் மசாலா, காஷ்மீரி சில்லி, கலருக்காக வேறு எதுவும் சேர்க்க வேண்டாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி சேருங்க, அதுவே நல்லா கலராக இருக்கும். ஒரு டீஸ்பூன்லேருந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். கரம் மசாலா ஆப்ஷனல், உங்களுக்கு வேணும் அப்படின்னா சேர்த்துக்கலாம். நான் சிக்கன் மசாலா சேர்த்ததால் இன்றைக்கி கரம் மசாலா சேர்க்கலை. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா அந்த ரெட் கலர் வந்து ஒரே இடத்துல தங்கிடும். ஸோ நல்லா அடி வரைக்கும் விட்டு கிளறி எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு இரும்பு கடாயில் தான் பண்ணுறேன். இரும்பு கடாய் மெயின்டெனன்ஸ் வந்துட்டு கொஞ்சம் கஷ்டம். என்ன அப்படின்னா நம்ம ரெகுலர் யூஸ் பண்ணோன்னா பிரச்சனை இல்லை. அப்படியே நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா அது துருவாயிடும். ஸோ வந்துட்டு அடிக்கடி யூஸ் பண்ணிவிட்டு லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு எண்ணெய் தடவி வச்சோம் அப்படின்னா அது பாட்டுக்கு மெயின்டெனன்ஸ் ஆகிட்ருக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் இருந்தீங்கனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா சோப் போட்டு விளக்கிட்டு ஒரு வெங்காயத்தை போட்டு வதக்கி எடுத்து தூர போட்டுட்டு அதுக்கப்புறம் சமைச்சோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இரும்பு கடாயில் சமைச்ச கிரேவியை உடனே பாத்திரத்தில் மாற்றிடணும். இல்லைனா கிரேவியில் வந்துட்டு அந்த துரு வாசனை அடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போது பச்சை வாசனை போனதுக்கப்புறமா மசாலா சேர்த்து 5 நிமிஷம் கழித்து சிக்கன் சேர்த்துக்கிறேன். இப்போது நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், சிக்கனே தண்ணி விடும். ஸோ ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு நம்ம கடாய்க்கு மூடி போட்டு வேக விடுவோம். ஸ்டார்டிங்லேயே ஃபுல்லாக வைக்க வேண்டாம், அடி பிடிக்கும். ஸோ சிக்கன் வந்துட்டு தண்ணி விடுற வரைக்கும் சிம்மில் வச்சு நம்ம வந்துட்டு ஸ்லோவாக குக் பண்ணுவோம். ரொம்பவே டேஸ்ட் வந்துட்டு ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் மாதிரியே இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணல அப்படின்னா ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சிக்கன் தண்ணி விடுது. ஸோ கிளறி கிளறி விட்டுட்டு திரும்ப ஒரு 5 நிமிஷம் நம்ம மூடி போட்டு வேக வச்சுருவோம். சிக்கன் வந்து சாஃப்டாக இருந்தால் தான் பசங்களுக்கு பிடிக்கும். திரும்பவும் கிளறி விட்டாச்சு. இப்போது நம்ம மூடி போட்டு திரும்ப 5 to 10 நிமிஷம் வேக விட்டு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நம்ம சிக்கன் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் கொஞ்சமாக ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கலாம். க்ரீம் வந்துட்டு நான் இன்றைக்கி கடையில் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வரைக்கும் க்ரீம் சேர்த்ததே இல்லை நான் எந்த குக்கிங்லேயுமே. ஃபஸ்ட் டைமாக சரி அந்த ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் டேஸ்ட் நமக்கு கிடைக்கணும் அப்படின்றதுனால வாங்கிட்டு வந்திருந்தேன். 68 ரூபா சூப்பர் மார்க்கெட்டில், எல்லா சூப்பர் மார்க்கெட்லையுமே கிடைக்கிது. நம்ம ஒரே டைம் யூஸ் பண்ண வேண்டாம், அது வந்துட்டு நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணலாம். நான் கொஞ்சமாக சேர்த்துருந்தேன், அமுலில் வந்துட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். கொஞ்சமாக சேர்த்து அந்த ஹீட்லேயே அது நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆகும். எல்லா இடத்துலையும் கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழை தூவினோம் அப்படின்னா சூப்பரான ஒரு garlic butter chicken ரெடி. வீட்டிலையே சாப்பிட்லாம். அதுவும் அரை மணி நேரம் போதும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கும்போது ரொம்ப டெம்டிங்காக இருக்குல்ல? செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.